முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பதிவு என்னவென்றால், திருவண்ணாமலை தீப திருவிழா 2024. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, தில்லையை தரிசித்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி என்று சொல்வார்கள். 4ஆம் தேதி டிசம்பர் 4ஆம் தேதி திருவண்ணாமலையில் கொடியேற்றத்துடன் கார்த்திகை தீப திருவிழா துவங்கியது. அன்று துவங்கிய 14 நாட்களும் அங்கு திருவிழா கோலம்தான். திருவண்ணாமலையில் வானளவு உயர்ந்து நிற்கும் கோபுரமும் மலையும் அந்த ஈசனின் சொரூபமும் பார்க்க கோடிக்கண்கள் தேவை. எல்லோருக்கும் ஈசனை பார்ப்பதற்கு பாக்கியம் கிடைத்து விடுமா? புண்ணியம் செய்தவர்கள்தான், பாக்கியம் செய்தவர்களால் மட்டும்தான் அந்த திருவண்ணாமலையில் காலடி எடுத்து வைக்க முடியும். அந்த வகையில் கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலை தரிசிப்பது கோடான கோடி புண்ணியத்தை தரும். அந்த தரிசனம் எல்லோருக்கும் கிடைத்து விடுமா? நிச்சயம் கிடைக்காது. அன்று துவங்கி திரு அண்ணாமலையானே நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் தோறும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சொல்லுங்கள். அந்த அண்ணாமலையாரின் பெயரை உச்சரித்த பாக்கியமாவது நமக்கு கிடைக்கட்டுமே. அந்த அண்ணாமலையாரின் அருளை பெற்று நாம் செய்த பாவங்கள் தீர்ந்து இறுதி காலத்தில் நமக்கு அண்ணாமலையார் பாதத்தில் மோட்சம் கிடைக்கும். அந்த ஒரு வரி மந்திரம் என்ன, அதனை தினமும் எப்படி உச்சரிப்பது என்பதை பார்க்கலாம். தினமும் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். பெரும்பாலானவர்களுடைய வீட்டில் அந்த அண்ணாமலையாரின் திருவுருவப்படம் இருக்கும். இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கு 2 வில்வ இலைகளோ அல்லது வாசம் நிறைந்த பூக்களை போட்டு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு திரு அண்ணாமலையாருக்கு அரோகரா, திரு அண்ணாமலையாருக்கு அரோகரா, திரு அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இதை சொல்வதற்கு ஒரு நிமிடம் கூட எடுக்காது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய மந்திரத்தையும் சொல்லி அண்ணாமலையாரை வழங்கிவிட்டு உங்களுடைய தினசரி வேலைகளை துவங்கிக் கொள்ளலாம். இதை தினமும் செய்து பார்க்கலாமே. கார்த்திகை மாதம்தான் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. தெய்வத்தை வணங்குவதற்கு மாதங்கள் தேவையா?
எந்த அன்று துவங்கி கார்த்திகை தீபம் வரை தவற விடாமல் இந்த மந்திரத்தை சொல்லி அண்ணாமலையாரை வழிபாடு செய்பவர்களுக்கு செய்த பாவங்கள் நீங்கும், புண்ணியம் கிடைக்கும், மோட்சம் கிட்டும் என்று சொல்லப்பட்டு உள்ளது. எங்களால் அவ்வளவு காலையில் எழுந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்ற முடியாது, வீடு சுத்தபத்தமாக இருக்காது, வீட்டை கூட்ட முடியாது என்பவர்கள் மாலை பூஜையில் விளக்கு ஏற்றி இதே போல வழிபாட்டை மேற்கொள்ளலாம். எதுவுமே எங்களுக்கு முடியாது, நாங்கள் காலையில் எழுந்து வீட்டு வேலையை முடித்துவிட்டு வேலைக்கு செல்வதற்கே நேரமில்லை என்பவர்கள் நேரம் கிடைக்கும் போது இந்த இடத்தில் இருந்து அண்ணாமலையனுக்கு அரோகரா, ஓம் நம சிவாய போற்றி போற்றி என்று ஒரே ஒரு முறை சொன்னாலும் போதும். ஒரு நிமிடம் அந்த அண்ணாமலையானை உங்கள் மனக்கண்களுக்குள் பாருங்கள். இந்த கார்த்திகை தீப பெருவிழா தினத்தில் ஒரு நாளைக்கு ஒரு முறை அந்த அண்ணாமலையானை நினைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. ஓம் நம சிவாய மந்திரத்தை நாம் சொன்னால் புண்ணியம் கிடைக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். அதைவிட அடுத்தவர்களுடைய வாயால் அந்த நாமத்தை சொல்லி நம்முடைய செவிகளால் கேட்டால் கோடான கோடி புண்ணியம் கிடைக்குமாம். அந்த வகையில் இந்த பதிவை படித்து ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு உச்சரித்த அந்த புண்ணியம் எங்களை வந்து சேரும் என்ற தகவலுடன் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.